அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலையின் ஆசீர்வாதத்தை பெற்றதற்காக உம்மை துதிக்கிறோம். அடிமைகளுடைய நித்திரை உம்முடைய கண்களுக்கு பிரியமாய் இருந்து இந்த ஞாயிற்றுக்கிழமையை நாங்கள் உமக்கு உகந்த நாளாக ஆசரிக்க எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வந்திருக்கின்ற ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்புள்ள உடன் விசுவாச பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய பெரிதான தரிசனம் இந்த நாளின் ஆசீர்வாதத்தோடு நாம் பெற்றுக்கொள்ளும்படி நம்மை அவர் சமூகத்தில் அழைத்த தயவிற்காய் ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி இன்முகம் கொண்டு உங்களை வருக வருக என்று வாழ்த்தி வரவேற்கின்றேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைய தினத்திலும் நாம் தியானிக்கப் போகிற சங்கீதம் 45வது சங்கீதம். இந்த சங்கீதம் தேவனுடைய மகத்துவங்களை குறித்து சொல்லப்படுகிற ஒரு சங்கீதம். தேவன் எவ்வளவு மகத்துவமானவர், அவருடைய துதி, அவருடைய ரீங்காரம் இந்த லோகத்தில் எவ்வளவாய் ஜொலித்து கொண்டு இருக்கிறது என்பதை குறித்து சொல்லுகிற ஒரு சத்தியம். ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனை அண்டி ஜீவிக்கிற பிள்ளைகளுக்கு எவ்வளவு சந்தோஷம். ஆண்டவர் அவருடைய தத்துவத்தை அவர் சொல்லுகிறார். என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது. நான் ராஜாவை குறித்து பாடின கவியை சொல்லுகிறேன். என் நாவு விரைவாய் எழுதுகிறவனுடைய எழுத்தாணி. எல்லா மனுபுத்திரரும் நீர் மகா சௌந்தரியம் உள்ளவர். உம்முடைய உதடுகளில் அறிவு அருள் பொழிகிறது. ஆகையால் தேவன் உம்மை என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கிறார். அவர் சொல்லுகிற வார்த்தை, சங்கீதக்காரர் தன்னுடைய எழுதுகோளால் ஆண்டவரை குறித்து சொல்லுகிற வாக்குத்தத்தங்கள். அவர் மிகவும் சௌந்தரியமானவர். அவர் தேவ வல்லமையை பெற்றவர். எல்லா மனுபுத்திரரிலும் அவர் மிகுந்த சௌந்தரியமுள்ளவர் என்று சொல்லுகிறார். சத்தியத்தை நிமித்தம் நீதியுடன் கூடிய சாந்தத்தை நிமித்தமும் அவர் தமது மகத்துவத்திலே ஜெயமாக ஏறி வருகிறார். உமது வலதுகரம் பயங்கரமானவைகளை உமக்கு முன்பாக விளங்க பண்ணும். உம்முடைய அம்புகள் அவர்கள் மீது எய்யும். அப்பொழுது அவைகள் ராஜாவினுடைய சத்துருக்களின் இருதயத்திற்குள் பாய்ந்து ஜனசதலங்கள் உமக்கு கீழாக விழச் செய்யும் என்று சொல்லுகிறார். அவர் நீதியை விரும்புகிற தேவன், அக்கிரமத்தை வெறுத்து அகங்காரிகளை அடக்கிற தேவன் என்று சங்கீதக்காரர் பாடுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு தேவ சமூகத்தில் அவருடைய சுதந்திரத்தில் நாம் பங்கு பெற வேண்டுமென்றால் அவர் எப்படி நீதியுள்ள தேவனாக இருக்கிறாரோ அதே போல நாமும் நீதியுள்ள தேவனாக இருக்க தேவ சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம். அவர் சொல்லுகிறார், உமது நாயகிகளுக்குள்ளே அரசரின் குமாரத்திகள் உண்டு, ராஜஸ்திரி ஓப்பீரின் தங்கம் அணிந்தவளாய் உமது வலது பாரிசத்தில் நிற்கிறார். குமாரத்தியே கேள், நீ உன் செவியை சாய்த்து சிந்தித்துக்கொள், உன் ஜனத்தை உன் தகப்பன் வீட்டையும் மறந்துவிடு. இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு மணவாட்டியை பார்த்து, நீ ஜனசதலங்களுக்குள்ளே வாழ்ந்த நீ உன் தகப்பன் வீட்டிலிருந்து மணவாட்டியாக இன்னொரு இடத்திற்கு செல்லும்போது உன் தகப்பன் வீட்டை மறந்துவிடு என்று சொல்லுகிறார். மறந்துவிடு என்றால் அக்கறை காட்டக்கூடாது என்று அவர் சொல்லவில்லை. என் தகப்பன் வீடு தகப்பன் வீடு என்று அநேகர் இன்றைக்கு சொல்லுவதை பார்க்கிறோம். நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன், எங்கள் வீட்டில் இருந்தது போல இங்கு இல்லை என்று முரண்பாடான கருத்துக்களை குடும்பத்திலே சொல்வதை நாம் கேட்கிறோம். அதை தவிர்க்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீ அப்படிப்பட்ட நிலையில் இருந்தால் நீ புகுந்த வீட்டிற்குள் நுழையும் போது அந்த புகுந்த வீடுதான் உன்னுடைய ஜீவிதம் முழுவதும் உனக்கு அரணும் கோட்டையுமாக இருக்கக்கூடியது என்று நீ நினைத்தால் அப்பொழுது உன் ராஜா உன் அழகில் பிரியப்படுவார். அவர் உன் ஆண்டவர் ஆகையால் அவரை பணிந்துகொள் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவ சமூகத்தில் நாம் எவ்வளவு உச்சிதமாய் காணப்பட வேண்டுமோ, சபையிலும் சரி குடும்பத்திலும் சரி, மணவாட்டி என்பது திருச்சபைக்கும் பொருந்தக்கூடிய ஒரு பெயர். இல்லற வாழ்க்கையில் ஒரு மனைவி என்கின்ற ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருத்தமான ஒரு சொல். அது எல்லா நிலைகளிலும் குடும்பத்திலும் சரி சபையிலும் சரி சரியாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். திருக்குமாரத்தி காணிக்கைகளை கொண்டு வருவாள், ஜனங்களில் ஐஸ்வர்யவான்களும் உன் தயவை நாடி வணங்குவார்கள். அன்பு பிள்ளைகளே, புகுந்த வீட்டில் செல்லுகிற ஒரு பெண்ணானவள் தான் வளர்ந்த வீட்டின் பெருமையை எப்படி அங்கு காண்பிக்கிறாளோ அது அந்த மகளை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு மகிமையை தரும். திருச்சபையானது தேவனுக்குள் மகிழும்போது அந்த திருச்சபையின் மணவாளனாய் இருக்கிறவர் திருச்சபையை பார்த்து மிகவும் சந்தோஷப்படுவார், மகிழ்வார்.
ராஜகுமாரத்தி உள்ளாக பூரண மகிமையுள்ளவள், அவள் உடை பொற்சரிகையாய் இருக்கிறது. சித்திர தையலாடையை தரித்தவளாய் ராஜாவினிடத்தில் அழைத்து கொண்டு வரப்படுவாள். அவள் பின்னாலே செல்லும் அவளுடைய தோழிகளாகிய கன்னிகைகள் உம்மிடத்தில் கூட்டிக் கொண்டு வரப்படுவார்கள். அவர்கள் மகிழ்ச்சியோடும் களிப்போடும் வந்து ராஜ அரண்மனைக்குள் பிரவேசிப்பார்கள். உமது பிதாக்களுக்கு பதிலாக உமது குமாரத்தி இருப்பார்கள். அவர்களை பூமி எங்கும் பிரபுக்களாக வைப்பீர். உமது நாமத்தை எல்லா தலைமுறைகளிலும் பிரஸ்தாபப்படுத்துவேன். இது நிமித்தம் ஜனங்கள் உம்மை என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் துதிப்பார்கள். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு தேவ சமூகத்தில் இந்த சங்கீதத்தின் மகிமையை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். தேவனுக்கு நாம் எந்த அளவு ஆண்டவருக்குள் பிரியமாய் காணப்பட வேண்டும் என்பதை நாம் மனுஷீகத்தில் அறிந்திருக்கிறோம். தேவ செல்வாக்கு நம்மை தேவ சமூகத்தில் எப்படியெல்லாம் நம்மை ஈர்க்கிறது என்பதை நாம் அறிவோம். உலக காரியங்களுக்கு காட்டுகிற அக்கறையை காட்டிலும் தேவ சமூகத்தில் இருக்கிற அக்கறை நம்மை மென்மேலும் பலப்படுத்தும் என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த ஆசீர்வாதத்தை தேவ சமூகத்தில் நாம் பெற்று, தேவன் மகிமையுள்ளவர், மகத்துவம் உள்ளவர், அவர் நம்மை நேசிக்கிறவர், அன்புள்ளவர், நமக்கு விரோதமாக செயல்படுகிற பிள்ளைகளை அவர் அழிப்பார். சத்துருக்கள் நம் மீது ஜெயம் கொள்ள விடமாட்டார். ஏனென்றால் நம்மை காக்கிறவர் அவர். அவர் வலது பரிசத்தில் நமக்கு நிழலாய் இருக்கிறார். தாவீது பாடினாரே, அவர் எப்பொழுதும் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த சங்கீதத்தின் மகிமையிலே நாம் கர்த்தரை எப்பொழுதும் நமக்கு முன்பாக வைத்து அவருக்கான ஈவுகளை மகிமையை நாம் செலுத்தும் போது நம்முடைய வாழ்க்கை ரீங்காரமாகும், நம்முடைய நடைகள் ஸ்திரப்படும், நம்முடைய பாதைகள் வெளிச்சமாய் இருக்கும், நம்முடைய அறிவு தேவனை மகிமைப்படுத்தும். இந்த நிலையில் கேட்டுக்கொண்டிருக்கிற நாமும் அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள விரும்பினால் நாம் தேவனுக்குள் நாம் களிப்போடு அவரை ஏற்று அவருடைய பாதையில் நடப்போம். அவருடைய பாதை பரலோகத்தில் இருக்கிறது. அந்த பாதை இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் பூலோகத்தில் வந்திருக்கிறது. அந்த பாதையில் நடந்து நாம் அவர் வீற்றிருக்கிற இடத்தை நாம் சுவீகரித்து கொள்ள நம்மை அழைக்கிற தேவனுக்கு பின்பாக நாம் செல்வோமா? வாருங்கள், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருந்து உமக்கு ஆண்டவரே, பின்னால் செல்வதற்கான பலத்தை எங்களுக்கு தாரும். உம்முடைய அடிச்சுவடுகள் எங்களை நல்வழிப்படுத்தட்டும். அந்த அடிச்சுவடுகளை நாங்கள் பின்பற்றி நடக்கிற அனுபவத்தை எங்களுக்கு தாரும். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்து இந்த நாளை களிப்புள்ள நாளாக மாற்ற என் தேவன் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி காத்துக்கொள்ளும். கையின் பிரயாசங்களோடு உம்முடைய கரம் இருக்கட்டும். செல்லுகின்ற பயணங்களிலே உம்முடைய கரம் இருக்கட்டும். தியானிக்கின்ற வசனங்களோடு உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, இந்த நாளின் வார்த்தைகள் நம்மை கிறிஸ்துவுக்குள் பலப்படுத்தும் என்று நான் நம்புகிறேன். கர்த்தரோடு இசைந்து செல்லுவோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G K Robert.